Hello everyone, நான் உங்கள் Surya. Welcome to AadheeS Online Academy. இந்த வீடியோவில் நம்ம ஜூலை 12, 2025 நடந்த குரூப் 4ஓட ஃபைனல் ஆன்சர்ஸ் கீஸ் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ நம்மளோட டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் நமக்கு ஃபைனல் ஆன்சர் கீ விட்டுருக்காங்க. ஸோ அதை பற்றி பார்த்துருவோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்க general English with general studies. ஓகேங்களா? ஸோ இது டிஃப்ரென்ஷியலி ஏபிள்டு பர்சன்ஸ்க்காக கிளைம் பண்ணவங்களுக்காக வைக்கக்கூடிய வந்த கொஸ்டின். ஸோ அதுக்கான FINAL KEY. So இது நமக்கு இங்கே இருக்குது, பார்த்துக்கோங்க. இதோட பிடிஎஃப் வேணும்னாலும் நம்மளோட Telegram சேனலில் இருக்குது. லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் நிப்பாட்டிருக்கேன், நீங்கள் போயிட்டு அங்கே டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இது நம்மளோட டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்லையும் இருக்குது. ஸோ இது நம்ம காமனாக எழுதின Tamil eligibility cum scoring test with general studies பாருங்கள். ஸோ இதில் நமக்கு டோட்டலாக எவ்வளோ இருக்குன்னா நமக்கு 12 கொஷின்ஸில் வேரியேஷன் இருக்குமா. ஸோ டோட்டலாக எத்தனை கொஷினில் 12 கொஷின்ஸில் வேரியேஷன் இருக்குது. ஸோ என்னென்னு பாருங்கள். கொஷின் நம்பர் 6 பாருங்கள், ஆல் கொடுத்துருக்காங்க. ஆன்சர் எந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணாலும் ஆன்சர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்புறம் கொஷின் நம்பர் 56, கொஷின் நம்பர் 56ல் கொஷின் நம்பர் 56 பாருங்கள், ஆல் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கொஷின் நம்பர் 68ல், கொஷின் நம்பர் 68 பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆப்ஷன் ஏபிசி மூணில் எது போட்டிருந்தாலும் உங்களுக்கு மார்க் கொடுத்துருக்காங்க. 74, கொஷின் நம்பர் 74 நீங்கள் ஆல் கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த ஆப்ஷன் போட்டிருந்தாலும் உங்களுக்கு கிரேஸ் மார்க் கொடுத்துருக்காங்க. கொஷின் நம்பர் 77, 78 பாருங்கள், சிடி. ஓகேங்களா? ஸோ இதில் சி போட்டிருந்தவங்களுக்கும் கரெக்ட் மார்க் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டி போட்டிருந்தவங்களுக்கும் கரெக்டான மார்க் கொடுத்துருக்காங்க. ஏபி போட்டிருந்தவங்களுக்கு மார்க் கிடையாது. அதுக்கப்புறம் தமிழ்ல மட்டும் நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்க ஆல்மோஸ்ட் நமக்கு 6 கொஷின் இருக்குது சேஞ்சஸில். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி ஜிஎஸ்ல பார்த்தீங்கன்னா கொஷின் நம்பர் 107, கொஷின் நம்பர் 107 பாருங்க, ஆல் கொடுத்துருக்காங்க. கொஷின் நம்பர் 1112 பாருங்க, சேம் அதே மாதிரி ஆல் கொடுத்துருக்காங்க. கொஷின் நம்பர் 126, கொஷின் நம்பர் 126 பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க? கொஷின் நம்பர் 126 பாருங்க, பிஆர்சின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பி போட்டவங்களுக்கும் ஃபைனல் கீழே வந்து ஆன்சர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சி போட்டவங்களுக்கும் மார்க் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி பாருங்க, 138, 138, 161, 161ல பாருங்க ஆல், 162க்கும் ஆல். ஓகேங்களா? ஸோ ஆல்மோஸ்ட் டோட்டலாக நமக்கு 12 கொஷின்ஸில் வேரியேஷன் இருக்குது. இதில் நீங்கள் எந்த கொஷின் செலக்ட் பண்ணியிருந்தாலும், உங்களுக்கு எந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு கிரேஸ் மார்க் அப்படின்னு சொல்லிட்டு 8 கொஷின் இருக்குங்க. ஆல்மோஸ்ட் 8 கொஷின் இருக்குது. ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? ஸோ ஒரு சிங்கிள் ஸ்டேஜ் எக்ஸாமில் ஒரு கொஷின் வேரியேஷன் இருந்தால் கூட, ஒரு கொஷினில் வேரியேஷன் இருந்தால் கூட நமக்கு ஒரு தௌசண்ட்ஸ் ஆஃப் தௌசண்ட் ரேங்கிங் பின்னாடி போகிற நிலைமை இருக்கிறப்போ டிஎன்பிஎஸ்சி 8 கொஷினுக்கு ஆல் அப்படின்ற ஆன்சர் கொடுத்துருக்காங்க. இது எப்படி சாத்தியமாக இருக்குன்னு தெரியல. அத்தனை எக்ஸ்பர்ட் கமிட்டிஸ் வச்சு கொஷின் ஃப்ரேம் பண்ணுறாங்க. பட் அப்படியுமே நமக்கு 8 கொஷின்ஸில் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு கீழே நமக்கு ஆல் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு ஃபைனல் கீழே. அப்போது அந்த அளவுக்கு நம்மளோட கொஷின் பேப்பரை செட் பண்ணுறாங்க. ஸோ இதில் நமக்கு இது வந்து 8 கொஷினுமே ஆள்னு கொடுக்குறப்போ இது நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸை எந்த அளவுக்கு அஃபெக்ட் பண்ணணும்னு பார்த்துக்கோங்க. அவங்க இந்த 8 கொஷினில் படித்தவங்க கண்டிப்பாக நல்ல ஒரு ஆப்ஷனில் போட்டு அவங்களுக்கான மார்க் ஸ்கோர் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் எல்லாத்துக்குமே ஆள்னு கொடுக்குறப்போ இது என்னது எல்லாத்துக்குமே மார்க்காக போகும். இதில் கட் ஆஃப்ல பெரிய சேஞ்சஸ் ஏற்படுத்தும். அது இல்லாமல் மிச்சம் இந்த 8 கொஷின் இல்லாமல் பாருங்க, 4 கொஷினுக்கு என்னது மோர் தென் 1 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி கொடுக்குறப்பையும் என்னது நல்லா படிச்சு போட்டவங்கள அந்த ஆன்சரும் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி ஃப்ளூக்கில் போட்டவங்களுக்கும் ஆன்சர் கரெக்டாக இருக்கும். ஸோ இதுவும் நிறைய வேரியேஷன்ஸ் கிரியேட் பண்ணியிருக்கு. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு தெரியும் குரூப் 4ல் ஒரு கொஷின் வேரியேஷன் இருந்தாலே எவ்வளோ வித்தியாசப்படும் அப்படின்னு சொல்லிட்டு, ரேங்க் வித்தியாசப்படும் அப்படின்ட்டு. அப்படி இருக்கிறப்போ இந்த ஆல் கொஷினுக்கே வந்து நமக்கு பார்த்தோன்னா 8 கொஷினும் அது இல்லாமல் ஆன்சர்ஸ் வந்து மோர் தென் 1 ஆப்ஷன்ஸாக 4 கொஷினும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவே ஒரு பெரிய டிராஸ்டிக்கான சேஞ்சஸ் பண்ணும். அதனால தான் நமக்கு என்னது நிறைய பேத்துக்கு ஒரு 4 மார்க் கிரேஸ் மார்க் இன்க்ரீஸ் ஆகுறது, 5 மார்க் கிரேஸ் மார்க் இன்க்ரீஸ் ஆகுறது, இந்த மாதிரி இருக்கு. சில பேத்துக்கு ஸோ டென்டேட்டிவ் கீழே இருந்ததில் கொஞ்சம் பேத்துக்கு இன்க்ரீஸ் ஆனதில் ஸோ இவ்வளோ வேரியேஷன் இருக்கனால தான் ஃபைனல் கீழே உங்களுக்கு ஆன்சர்ஸ் வந்து மார்க்ஸ் குறைஞ்சிருக்கிறதுக்கான காரணமும் இதுதான். ஓகேங்களா? ஸோ உங்களோட குரூப் 4 கீ வச்சு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதில் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எவ்வளோ வேரியேஷன் இருக்குது, அது கரெக்டாக தான் வந்திருக்கு அப்படின்றதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ வேறு ஏதாவதுனா உங்களுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், பார்த்துப்போம். ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you guys.